நம்ம தென்காசியில இருந்து ரொம்ப பக்கத்துலயே சூப்பரான தென்னந்தோட்டங்கள் சேல்ஸ் வந்துருக்கு. தென்னை மரங்கள், வாழை மரங்கள், மாமரங்கள் நிறைஞ்சிருக்கு. ரொம்ப செழிப்பான ஏரியா. நம்ம அச்சம்புதூர் நெடுவயலுக்கு பக்கத்துல வந்துடும். நம்ம சிவராம்பேட்டையிலிருந்து, தென்காசியிலிருந்து மதுரை போகிற ரோட்டில் கடையநல்லூருக்கு முன்னாடியே சிவராம்பேட்டை வந்துடும். இதே சிவராம்பேட்டைக்கு லெஃப்ட் சைடில் ஜஸ்ட் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் ரெண்டு கிணறு, ரெண்டு இபி சர்வீஸோட சூப்பரான ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு பக்காவான தோட்டம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ஆல்ரெடி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது, அது சேல்ஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் உள்ள இடங்கள் தான் இது. கிணறு, இபி சர்வீஸ் எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குது. இருபது அடி பாத வசதியோட ஐம்பது சென்ட் ஒரு ஏக்கர்னு தென்னந்தோட்டங்கள், வாழை மரங்கள் நிறைந்த தோட்டம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. எல்லாமே இன்கம் தரக்கூடிய மரங்கள்ங்க. மரங்கள் பாருங்கள், எல்லாமே நல்லா காய்ச்சிக்கிட்டு இருக்கிற மரங்கள். தென்னை மரங்களும் நல்ல இன்கம் கொடுத்துட்டு இருக்கு. வாழை மரங்களும் நல்ல வருமானம் வரக்கூடிய சூழ்நிலையில இருக்கு. வாட்டர் சோர்ஸுக்கு பிரச்சனையே இல்லை. தார் ரோட்ல இருந்தே நம்ம இடம் வந்துடும். நெடுவயல் ஊர்ல இருந்து ஜஸ்ட் அரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கு. சிவராம்பேட்டையிலிருந்து ரெண்டே கிலோமீட்டர். நம்ம இடத்துக்கு வடக்கு பக்கம் தார் ரோடு, அதுக்கு அடுத்த வடக்கு பக்கம் அடவிநயினார் டேம்ல இருந்து தண்ணி வர்ற கால்வா, அதுக்கு அடுத்த ஒட்டியே குளம் இருக்குது. ஸோ வாட்டருக்கு பிரச்சனையே இல்லை. செழிப்பான தோட்டம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. இருபது அடி பாத வசதியோட ஐம்பது சென்ட் ஒரு ஏக்கருன்னு இருக்கு. தென்காசியிலேருந்து ஜஸ்ட் ஒரு ஆறு கிலோமீட்டர் தூரம் தான் வரும். கடையநல்லூர் ஊர்ல இருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் வரும். அச்சம்புதூர் ஊருக்கு பக்கத்துலேயே வந்துடும். ஸோ நீங்கள் ஒரு சின்ன தோப்பு வாங்க நினச்சிங்கன்னா இந்த இடம் உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். வாங்கன்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. நல்ல சொத்து, நல்ல ப்ராப்பர்ட்டி. நம்ம தென்காசியிலேருந்து ரொம்ப பக்கத்துலேயே வந்துடும். ஒரு சென்ட்டுக்கு நாற்பதாயிரம் ரூபாய் ரேட்டு சொல்கிறாங்க. ரேட்டு நெகோஷியபிள், பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வாங்கி தரோம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு பக்காவான இடம். தென்காசி ஊருக்கிட்டே வந்துடும். ஸோ நீங்கள் அதை பேஸ் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினச்சிங்கன்னா பக்காவான இடம். தென்காசியிலிருந்து கடையநல்லூர் ரோட்டு பக்கத்தில் ஜஸ்ட் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் வந்துடும். தார் ரோட்ல இருந்தே நம்ம இடம் இருக்குது. ஸோ நீங்கள் இதை பேஸ் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறா பக்காவான இடம். வாட்டர் சோர்ஸுக்கு பிரச்சனை இல்லை. சைட் விசிட் பண்ணுங்க. இந்த ஏரியா ரொம்ப பிடிக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா, ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா பெஸ்ட் ப்ரைஸ்க்கு இந்த ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு சொந்தமாக்கி தரோம். வாங்கன்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. நல்ல சொத்து, மிஸ் பண்ணுறாதீங்க. Thank you.